இவ்வளோ வைபோட நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் தெரிஞ்சுக்கணுமா? நம்ம kanyakumari கிரியேட்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி ஒரு tour தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட் பாப்புலர் பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம் kanyakumariயோட. அது எந்த பிளேஸ் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ அந்த மெயின் பிளேஸ் போகிறதுக்கு முன்னாடி இப்போது நீங்கள் உங்களுக்காக ஒரு ஸ்பாட் காமிக்கிறோம். இந்த பிளேஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இது நாங்கள் போகிற பிளேஸுக்கு கிராஸ் பண்ணி போகிற இடத்துல தான் இருந்துச்சு. ஸோ இதிலேருந்து பார்க்கறதுக்கு வியூ எல்லாமே அற்புதமாக இருந்துச்சு. இந்த பாலத்தை உங்களுக்கு பார்த்த உடனே நீங்கள் மாத்தூர் தொட்டி பாலம்னு நினைக்கலாம். பட் இது மாத்தூர் தொட்டி பாலம் கிடையாது. ஸோ மாத்தூர் தொட்டி பாலத்தை மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு பாலம். இந்த பாலம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த பேர், அந்த ஊரோட பேரை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி இந்த பாலத்துக்கு நீங்கள் யாராவது வந்திருக்கீங்களா? ஸோ வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாலத்தை எப்படி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அதை விட அந்த பக்கம் வந்து இன்னும் என்ன இருங்க, இந்த பக்கம்லாம் இன்னும் வேறு லெவலில் இருக்குது. புரியுதா?
எப்போ அந்த தண்ணி வருதுக்கே? நான் இந்த ஒரு படத்துல பார்த்து சுனாமி வரப்ப எப்படி இருக்கும்
அதே மாதிரி தான்,
சுனாமி வரும்போது பயந்தாலும்
இங்க பாரு.
அதே மாதிரி தான் பொங்கி வரும். ஆனால் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் இல்லை, பாதுகாப்பு வச்சது.
உலக இறங்குது இல்ல எனக்கு. நீ என்ன உண்மையை சொல்லு, பத்துமா கொண்டு விட வந்தியா இல்லைன்னா பிள்ளை அதுக்கு வந்தியா? கொல்ல தானே வந்த?
லைவ் அடிக்கலையா?
என்ன ஐயோ ஒரு இளவும் தெரியாம இருக்கு. ஆளு வர்றதுக்கு வெயிட்டிங்.
ஆமா வந்துட்டாங்க.
நீ எங்க போற? எல்லாம் பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு எங்கேயோ கிளம்பி போறது மாதிரி போற.
வேணும் இல்லையா?
சரி ப்ரோ, நம்ம அப்போ வீடியோ எடுப்போம்.
ஒருவேளை போன வாட்டி மாதிரி போற இடத்துல தண்ணி இருந்து
தண்ணி இருக்கு, குளிக்கணும்.
இல்ல ஒரு கடை.
ஆ.
சரி, ஓகே. அந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்கிப் பண்ணி இப்போ நம்ம வரக்கூடிய இடத்த திரும்பவும் கண்டினியூ பண்ணலாம். இப்போ இந்த பிளேஸ் உங்களுக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். இன்னும் தெரியல அப்படின்னா இன்னும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நம்ம போகிற பிளேஸ் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஸோ நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போகிறனால எங்களுக்கு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த ட்ரிப்பு. ஹலோ கைஸ், அப்போ நம்ம இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம காளிகேசத்தை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். ஸோ நம்ம கூட பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்திருக்காங்க. இப்போ இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மேலே ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே தண்ணி போகாது. ஏன்னா அங்கே போகிறதுக்கு வேண்டி இந்த இடத்த அடிக்கடி இதில் வந்து
எல்லாரும் டாட்டா சொல்லுங்க, டாட்டா சொல்லுங்க. அப்படியே ஒரு ரவுண்டு.
அப்ப அதுல போயிடுவோம், சேம் அதுல போயிடுவோம்.
அக்கா tata. Excuse me sir.
Hi.
School பிள்ளைங்களை
அவ நிப்பா,
என்னது?
அவ்வளவுதான்.
ஹலோ,
அப்படியே போங்க. இறங்கியாச்சா நீ?
அம்மா அம்மா.
இழந்த செடி. இழந்த பழம் செடி. ஆனால் அது வளரணும், நிறைய வளர்ந்தா என்ன அன்னைக்கு பாருங்க.
இது இழந்த பழம் தானா?
ஆமா,
இழந்த பழம் இல்ல, அது ஏய், இது
ஆம்பளை பையன் லாபம் இல்ல, லாபம் தானே.
நான் சும்மா பறிச்சு பார்த்தது.
போலீஸ்காரன் வந்து வர டைம் முன்னாடி டக்குன்னு வீடியோ எடுத்துட்டு போயிருங்க.
இந்த பூ அழகா இருக்கு,
ஆமா,
செம்மையா இருக்குல்ல?
மேடும் பள்ளம்.
அழகா இருக்குல்ல?
ஐயோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டீங்கல்ல.
அழகா இருக்கு அந்த ஒரு வறண்ட இடத்துல.
முள்ள பார்த்தீங்க, ஒரு சைஸ் பேரு. இது ஒரு இதெல்லாம் ஒண்ணு அமைச்சா மணிகள்.
நீங்க
தொடங்க போட்டு எடுத்துட்டு போங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு காளிகேசம் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸை தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த பிளேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மூங்கில் காடுகளெல்லாம் இப்போ பார்க்கவே முடியாது. ரொம்பவே அபூர்வம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம இடத்துல இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை.
நிஜமாவே சொல்ல போனால் இந்த பிளேஸ் ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு இந்த இடம். எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நாங்கள் வார இடத்துல இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கும்போது அப்படியே உட்காந்துட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா காற்றும் இந்த இடமும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இருந்துட்டு அப்படியே திரும்ப நாங்கள் கூட்டமாக வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதை நீங்களே பாருங்கள்.
என்ன காயமான போதும் என்னை தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. என் சோகம் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. உந்தன் சோகம் என்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? அபிராமியே லாலி லாலியே லாலி லாலியே லாலி லாலியே லாலி லாலியே லாலி லாலியே. ஐயோ ஐயோ ஐயோ.
இங்கே இவ்வளோ வைப் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஆள் கொரட்டை விட்டு தூங்குது. அதை நீங்களே பாருங்க. உங்க கூட்டத்துல இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்படியே சுத்தி இப்படி வரீங்க.
உங்க பேர் என்னது?
செந்தில்.
அப்புறமும் நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காளிகேசம் உள்ளே போயிட்டோம். நல்லாவே என்ஜாய் பண்ணி குளித்தோம். பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த கோயில் பக்கத்தில் குளிக்கக்கு அனுமதிக்கிறாங்க. அதுக்கு மேலே எங்கேயுமே அனுமதிக்கலை. ஏன் அப்படின்னா நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கதா சொன்னாங்க. சரி, நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கீழேயே குளித்தோம். குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி காளிகேசம் பிளேஸுக்கு வந்திருக்கீங்களா? உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் சரி, பிடிக்கலனாலும் ஸோ உங்களுக்கு பிடிக்காத பகுதிகளை நீங்கள் தெளிவாக சொல்லலாம். இந்த காளிகேசம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு ஃபாரஸ்ட்டு ஏரியாவுக்குள்ளே நம்ம travel பண்ணி போகிற ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காளிகேசத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாகர்கோயிலேருந்து வரீங்க அப்படின்னா ஒரு 28 கிலோமீட்டர் வரும். அதுவே நீங்கள் மார்த்தாண்டம் இந்த மாதிரி ஏரியாலேருந்து வரீங்க அப்படின்னா ஒரு 30 கிலோமீட்டர் வரும். நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உள்ள என்ட்ரி டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஆளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க என்ட்ரி டிக்கெட்டுக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பைக்குக்கு 20 ரூபாயும், இதை கார் அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா 50 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அப்படின்னா இதில் செக் போஸ்ட் பக்கத்துலேயே ஒரு எக்கோ பார்க் இருக்குது. அந்த பார்க் பக்கத்துலேயே உங்களுக்கு கேண்டீன் ஃபெசிலிட்டி இருக்குது. அங்கே சாப்பிட்டுக்கலாம். அதை தவிர்த்து உள்ளே நம்ம சாப்பாடு கொண்டு போகிறதுக்கும் அனுமதி கிடையாது. அங்கே போயும் நம்ம சாப்பிட்டுக்கிட முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு அதே மாதிரி அங்கே உள்ள போகிற வழி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நெட்வொர்க் எங்கேயுமே இருக்காது.
சோத்து போட்டாய் நீங்க தான்.
ஒரு பைக் மட்டும் தந்தா நாங்க போய் சாப்பாடு சாப்பாடு வாங்க போறேன். ரூட்டு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து இப்படி போட்டு நாங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம்.
அப்படியே காளிகேசம் போயிட்டு வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரும்பறை அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கதா கேள்விப்பட்டிருந்தோம். சரி, அங்கேயும் போய் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கே இருக்குது அப்படின்னா அது போகிற வழியிலே பால்குளம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அதுலேருந்து வலது பக்கமாக ஒரு ரோடு போகும். ஸோ அங்கே தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே உள்ள பிளேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். அந்த பிளேஸோட எக்ஸ்பீரியன்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும்.
தெரியல, எனக்கு தெரியாது பாதை. ஏன்னா எந்த இடம் பண்ணியும் தெரியாது. அவங்க போறாங்க.
ஹெல்மெட் போட்டுதேளா?
வேண்டாம், வேண்டாம். இங்கே ஹெல்மெட், ஹெல்மெட் வேண்டாம். இங்க பாரு தோட்டத்தை, வாழை மர தோட்டம் எல்லாம் பூர்த்தி சக்க தோட்டத்தை மக்களே. பாருங்க மக்களே, வாழை மர தோட்டம் எல்லாம் பூர்த்தி சக்க, பூர்த்தி சக்க மக்களே. பாருங்க மக்களே, எல்லாம் பூர்த்தி மர சக்க பாருங்க.
பார்த்தலாம் பார்ப்போம்.
யாரு கத்து மலை மலை
மல்ல மல்ல மதுரை மல்ல மல்லே மல்ல மல்ல
மலை மலை.
மல்ல மல்ல கேட்டியாலா மக்களே? மல்ல மக்களே பாத்தியாலா மக்களே? நம்ம வண்டி அத்த யாரு யாருக்கா வண்டி நாங்க இனி உச்சி போறோமோ மக்களே?
இது ஒரு அருவி.
ஏய், இவ்வளோ நேரம் இருக்க குளிர்ந்த வெள்ளமா இருந்தாலும் குழப்பம் இல்லை, குளிக்கலான்னு வந்தேன்.
இதுக்கு உள்ள போய் வீடியோ எடுத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். நாங்க உள்ள வந்து கப்பல்
ஆனால் இப்போ குளிருது.
நல்லா இருக்கும்.
இங்க தண்ணியே இல்ல.
இங்கே எங்கேயா எங்கிட்டு போகணும்?
நேர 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 போங்க. கீழே வந்தா மேல ஃபர்ஸ்ட் மேல உள்ள அருவிக்கு போங்க.
வா.
பார்த்து வா மக்கள்.
கீழேயும் போகணும், ஃபர்ஸ்ட் மேல போகணும்.
ஆ பிடிச்சிருக்க பிடிச்சிருக்க.
இல்லை
கீழேயும் போகலாம், ஃபர்ஸ்ட் மேல உள்ள அருவிக்கு போகணும். ரெண்டு ஸ்பாட் இருக்கு. தண்ணி நிறைய பாயும் போது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாவே பாயும், ரொம்ப அழகா இருக்கும்.
பார்த்து
ஆ
பார்த்து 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 நில்லு நில்லு நிதானமா.
ம் ஆ இங்கே இங்கே செப்பல் எடுக்கலாம், செப்பல் எடுக்கலாம் மக்கள்.
பார்த்து வாங்க பார்த்து. செப்பல் செப்பல்
வா.
வேணாம், இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா.
மேல வச்சே குளிச்சுட்டு வந்துருங்க. கொஞ்ச நேரம் மேல குளிங்க. மேல
அக்கா நீங்க கால் வலிச்சது.
நில்லு மக்கள மக்கள பார்ப்போம், கொஞ்சம் மூவ் ஆகுது.
மொத்தம் 8 அருவி அப்படி உண்டு. 8 அருவி மொத்தம் உண்டு. எங்க தெளிவா இதுல 2 அருவி.
இங்கே முன்னாடி
ஆ இங்கே ஏய் இப்படியே
நேரே போடி. எங்க
அது ஒன்று
நேரே தான் போறேன்.
என்னது போன அவ்வளவு
இங்கே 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 எலும்பு எலும்பு எலும்பு.
டான்ஸருக்கு இன்னைக்கு காலையில் பலம் இல்லை, நேற்றுக்கு ஓவர் ஆகுது.
யா மக்கள் இங்கே என்ன பிடிச்சிக்க, என்ன பிடிச்சிக்க, என்ன பிடிச்சிக்க. ஆ
ஓ
அது தங்கச்சி அந்த அண்ணன் கிட்ட பாருங்க.
பிடிச்சுக்க பிடிச்சிருக்க.
சட்டையை பிடிச்சிக்க. இருக்கு இப்படி சட்டை. ஆ இங்கே விட்டோம்.
ஏ பார்த்து வாங்க.
இனி வழக்காகும் இல்லைன்னு கீழே தானே இருக்கணும். வா.
ஏ வழுக்கு பார்த்து
அருவி வந்தாச்சு, நேரா
மக்களை பிடிடா.
ம்
அங்க யாரோ விழணும்.
விடு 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 விடு.
இது மேலே விட்டா போனா இது மேலே ஆகணும் மக்களே, இது மேலே
பிடிக்காது. மேலையா?
வா.
என்னத்த? ஏய் நம்ம எங்க போறோம்?
கோமாபட்டிக்கு போறோம்.
நீ விழுந்துடாத, நான் செத்துருவேன்.
இது கூமாபட்டி இல்லை, இது kanyakumari.
போயிட்டு இருக்கா? ஏ அஞ்சனா பார்த்தா
ஐயோ அம்மா,
பாம்பா
எப்படியா?
அந்த இது
இங்க
இது ஓனா இல்ல, அது
நம்ம எப்படி போக முடியும்? கீழே போக
கொஞ்சம் கீழே இறங்கு.
போகுது. ஏங்க ஏங்க, தண்ணி உடம்புல படம்புலது. ஏய், சொர்க்கம். ஏய், பார்த்து. ஆடு, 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 ஆடு. எங்க?
சரியா? இல்லை, எனக்கு எடுத்துரு. அவங்க வர மாதிரி எடுத்து யாராவது டிஸ்டர்ப் பண்ண முன்னாடி ஸ்ட்ரைட்டா, சரியா? நான் சொன்ன கூட பண்ண என்ன? என்ன ப்ரோ?
ஆ, ஓகே. ஆம். வைக்க.
சாப்பிடுவியாடா சோறு?
ஏ, வானவில் தெரியுது, வானவில் தெரியுது. நேருங்க.
என்ன பிரச்சனை உனக்கு?
வானவில்
நல்லதொரு என்ஜாய்மெண்ட்டோட ரொம்பவே ஹாப்பியாக நல்ல ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டோட நாங்கள் இந்த வீடியோவில் இருந்தும் இந்த இடத்துல இருந்தும் அப்படியே முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ இந்த மாதிரி இன்னும் பிளேசஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட பேஜை அப்படியே சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.